பதினொன்றாவதாக சீமோன் என்று அழைக்கப்பட்ட செலோத்தே சீமோன், கானானாகிய சீமோன். மொத்தம் பைபிளில் ஒன்பது சீமோன்கள் இருக்காங்க. முதல் பேதுரு எனப்பட்ட சீமோன் பிரதான அப்போஸ்தலன், ரெண்டாவது இவன் கானானாகிய சீமோன், மூன்றாவது இயேசுவின் சகோதரனாகிய சீமோன், நான்காவது குஷ்டரோகியான சீமோன், ஐந்தாவது அரிமத்தியா ஊரானாகிய சீமோன், ஆறாவது பரிசேயனாகிய சீமோன், அவனுடைய வீட்டில் தான் நல்லது தைலம் பூசுறது பார்க்கலாம். ஏழாவது யூதாஸ் காரியத்தோட தகப்பனாகிய சீமோன், எட்டாவது சமரியாவிலே மாய வித்தைக்காரனாக இருந்த சீமோன், ஒன்பதாவது யோப்பா பட்டணத்திலே பேதுரு இவனுடைய வீட்டில் தான் தங்கியிருந்தாரே. சரிங்களா? இந்த சீமோன் யூத கலாச்சாரத்திலே ஊறியவன், யூத பிரமாணத்தை கற்று தேர்ந்தவன். அவன் பாருங்க இயேசுவை பின்பற்றதை பார்க்கலாம். பவுலை போல அந்த நல்ல தேறினவன். அவன் இயேசுவுடைய அந்த சுவாபங்கள், இயேசுவுடைய தன்மைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசுவே மேசியா என்று அறிந்து, இயேசுவே வார்த்தை என்று, தேவனுடைய வார்த்தை என்று அறிந்து இவன் இயேசுவை பின்பற்றினவன். தீவிரமாக இருந்ததினாலே இவன் தீவிரவாதி என்று அழைக்கப்பட்டான். இவன் வாளால் வெட்டப்பட்டு மரித்தான்.